அல்ஹம்துலில்லா என்ற இந்த வாக்கியம் ஷுக்குருடைய வாக்கியம். அல்லாவிற்கு நாம் செய்யக்கூடிய நன்றியினுடைய வெளிப்பாடு. அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய நியாமத்துக்களை, அருள்களை எண்ணி நாம் அவர்களுக்கு அவைகளுக்கு ஷுக்குர் செய்யும் வண்ணமாக அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லுவது பெரும் பாக்கியமானது. அல்லாஹ் நம்மை நன்றி உள்ளவர்களாக ஆக்கி வைப்பானாக. நீங்கள் குர்ஆனிலே பார்க்கலாம், சுவனத்திற்குள்ளால் நுழைந்தவர்கள் அவர்கள் வேறு எந்த அமல்களையும் செய்வதில்லை. அவர்களுக்கான அமல்கள் எல்லாம் நிறைவு பெற்று விட்டது. அங்க இபாதத்துல, வணக்கத்துல, தொழுகையில, நோன்புல இதெல்லாம் கிடையாது. ஆனால் சொல்லால் உண்டா வணக்கம் உண்டு, சலாம் உண்டு, அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லுவார்கள். அல்லாஹ் வழங்கி இருக்கக்கூடிய நியாமத்துக்களை கருத்தில் கொண்டு அவர்கள் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லுவார்கள். அங்கே எந்த விதமான கவலையும் இருக்காது. கவலை இல்லாமலேயே அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லுவார்கள். அது நியாமத்தினுடைய வெளிப்பாடு. அல்லாஹ் இதை குறித்து சொல்லும் பொழுது வகாலு அல்ஹம்துலில்லாஹில்லதி அஸ்ஹப அன்னல் ஹஸன் இன்ன ரப்பனா லகஃபூருன் ஷகூர். அந்த சொர்க்கவாதிகள் சொல்லுவார்கள், எங்களை விட்டும் கவலையை அகற்றிவிட்ட அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். நிச்சயமாக எங்களுடைய ரப் இருக்கிறானே, அவன் மன்னிக்க கூடியவனாகவும் அவன் நன்றி பாராட்டக்கூடியவனாகவும் இருக்கிறான் என்று அந்த சுவனவாதிகள் சொல்வதாக அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகிறான். நீங்கள் குர்ஆன் நெடுகிலும் நீங்கள் பார்க்கும் பொழுது அவன் தன்னுடைய நியாமத்துக்களை, அவன் நமக்கு அருளி இருக்கக்கூடிய அருள்களை எண்ணி அவைகளுக்கு நன்றி பாராட்ட வேண்டும் என்று அவன் வலியுறுத்துகிறான். வகலீலும் மின் இபாதிய ஷக்கூர். ஒரு மாபெரும் ஞானி அபு யசீதுல் பிஸ்தாமி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் காபாவை தவாவு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. காபத்துல்லாவை தவாவு செய்து கொண்டிருக்கும் பொழுது பக்கத்திலே ஒருவர், எத்தனை பேர் இருப்பாங்கல்ல தவாவு செய்யும் போது, அதுல ஒருத்தர் அல்லாஹும்ம ஜஅல்னி மினல் கலீல், இறைவா என்னை கலீலில் ஆக்கி விடுவாயாக, கொஞ்சத்தில் ஆக்கி விடுவாயாக, கொஞ்சத்தில் ஆக்கி விடுவாயாக என்று துஆ செய்துகிறார். 7 சுற்றுலையும் அதுதான். இப்ப பொதுவா தவாஃபுல நீங்க வாய் திறக்காம மௌனியாக சுத்தினாலும் தவாஃபு கூடிரும். ஒது இருக்கணும், காபத்துல்லா இடது பக்கம் இருக்கணும், அவுரத்தை என்ன மறைச்சு இருக்கணும், உடம்புலையோ தவாஃப் செய்யக்கூடிய இடத்திலேயோ உடையிலேயோ நஜீஸ் இருக்கக்கூடாது. இது ஷரத்து. அது அல்லாம நீங்க ஏதாவது ஓதுவதாக இருந்தால் ஓதிக்கிடலாம். அது ஸலவாத்து ஓதலாம், திக்ர் ஓதலாம், குர்ஆன் ஓதலாம், தஸ்பீஹ் ஓதலாம், அல்லது சும்மா வாய் மூடியும் சுத்தலாம். 7 முறை அது எக்ஸ்ட்ரா அப்படி ஓதுவதெல்லாம் கூடுதல் நன்மையை பயக்கும். ஆனா யாரும் வாய் மூடி தவாஃப் செய்யறது இல்லை, ஏதாவது துவாக்களை ஓதிக்கிட்டே இருப்பாங்க. 7 சுற்றுக்களிலும் 7 துவாக்கள் என்று இருக்கிறது, அதெல்லாம் ஓதுவாங்க. ஆனா இந்த மனுஷன் அல்லாஹும்ம ஜஅல்னி மினல் கலீல், இறைவா என்னை கொஞ்சத்தில் ஆக்குவாயாக, இப்படி ஒரு துவா நான் என்னைக்காவது பார்த்திருக்கிறோமா? அதே சொல்லிட்டு இருக்கிறார். இந்த அபூ யஸீதுல் பிஸ்தாமி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஆச்சரியப்பட்டு போனாங்க. இது என்னடா வித்தியாசமான துவாவா இருக்கு, 7 சுற்றுலையும் அதே ஓதுறாருன்னு ஓதி தவாஃபு முடிஞ்சதும் அவரை பிடிச்சுக்கிட்டாங்க. தம்பிங்க வாங்க, என்ன இது அல்லாஹ் மஜஅல்னி மினல் கலீல், இறைவா என்னை கொஞ்சத்தில் ஆக்குவாயாக எப்படின்னு கேட்கிறீங்களே, இது என்ன துவா இது? அதுவும் 7 சுத்துலையும் அதே தானே ஓதிக்கிட்டு இருந்தீங்க, எனக்கு பக்கத்துல இருந்ததுனால என் காதுல விளங்கிச்சு, எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப நீங்க யாரு அப்படின்னு கேட்டதும் நான் அபா யஸீத் பிஸ்தாமி. சுப்ஹானல்லாஹ், சாஹிபு ஜமான், இந்த காலத்தில் உள்ள குதுபு ஜமான் அல்லவா நீங்க, நீங்கள் அல்லவா? அப்ப நான் உங்ககிட்ட சொல்லத்தான் வேணும் அப்படின்னு அவர் சொல்றாரு. கலீலும் மின் இபாதிய ஷக்கூர், எனக்கு நன்றி பாராட்டக்கூடியவர்கள் என்னுடைய அடியார்களில் மிக கொஞ்சமானவர்கள், மிக சொற்பம் தான் அல்லாஹ் சொல்றான். அந்த சொற்பத்தில் அந்த கொஞ்சத்தில் என்னை ஆக்கிவிடு அப்படின்னு நான் துவா செய்யறேங்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய துவா! அபா யஸீத் அரண்டு போனாங்க, அசந்து போனாங்க. இதெல்லாம் ஒரு ஆச்சரியமான துவாக்கள். இது அவுலியாக்களால தான் இதெல்லாம் முடியும். அவர் அரண்டு போனார். இப்ப இந்த துவா நீங்க கொஞ்சம் எண்ணி பாருங்க. அல்லாஹ் வந்து என்னுடைய அடியார்களில் எனக்கு சுக்குர் செய்யக்கூடியவர்கள் மிக குறைவானவர்கள்ங்கிறான். கோடான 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 கோடி மக்களில் மிக குறைவுனா எவ்வளவு? அந்த கொஞ்சத்தில் நம்முடைய பெயர்கள் வருதுன்னு சொன்னா அது பெரும் பாக்கியமா இல்லையா? அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நமக்கு நசீபாக்குவானாக.
அப்ப எந்த ஒன்றிலையும் அல்ஹம்துலில்லாஹ் என்பது சுக்ரினுடைய அடையாளம். எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ். வியாபாரம் எப்படி இருக்குது? அல்ஹம்துலில்லாஹ். விவசாயம் தொழில் துறைகள்லாம் அல்ஹம்துலில்லாஹ். ஊர்ல மழைகள் எல்லாம் பெய்யுதா? அல்ஹம்துலில்லாஹ். இது சுக்குரினுடைய அடையாளம். எப்படி இருக்கிறீங்க? என்ன எப்படி இருக்கிறேன்? அப்படிதான் இருக்கேன். இது என்னது? சுக்குருக்கு மாற்றமானது. இறைவனுடைய சுக்குரை மறுக்கக்கூடிய குஃப்ரானியத். குஃப்ருன்னா மார்க்கத்தை விட்டு வெளியாகிறது இல்லை, நன்றி மறுத்தல் அர்த்தம். எப்படி ஆரோக்கியம் ஆஃபியத்தா இருக்கிறீங்களா? என்ன ஒரே நோயும் நொம்பலமும் அதுவும் தான், ஒரே காய்ச்சலும் பலாயும் முசீபத்தா இருக்கு. இப்படி பேசுவது. நோய் அப்ப சொல்லக்கூடாத, சொல்லலாம், அதற்கென்று ஒரு முறை இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ் நல்லா தான் இருக்கிறேன், பரவாயில்ல, சில நோய்கள் வருது, அதெல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய கருணையால அது நீங்கிக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி பேசணும். சரி, நோயா இருக்கிறேன், அப்படி இருக்கிறேன், இப்படி இருக்கிறேன் சொன்னதினால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன? ஒண்ணும் கிடையாது, அது நமக்கும் தெரியும். எனவே இது சுக்குருக்கு மாற்றமானது. எனவே நீங்கள் கலீலும் மின் இபாதிய ஷக்கூர்ல இடம்பெற முடியாது என்பதை அறிஞர்கள் பேசுவார்கள். சொர்க்கலோகத்திற்கு சென்றவர்கள் எல்லாம் என்ன செய்வாங்க? அங்க அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க கல்புல எந்த விதமான குரோதமும் ஹசதும் இருக்காது. வனஸஅனா மா ஃபீ சுதூரிஹிம் மின் கில்லின் தஜ்ரி மின் கில்லின், அந்த கில்லிலிருந்து, அந்த மோசடி, கபட குணம், இவைகளிலிருந்து நாம என்ன செஞ்சிருவோம்? பிடுங்கிருவோம். அவங்களோட கல்புல இருந்து அதெல்லாம் விரட்டிடுவோம், எடுத்துருவோங்கிறான் அல்லாஹ். அத்தகைய சொர்க்கவாதிகள் சொல்லுவார்கள், வகாலு அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஹதானா லிஹாதா, எங்களுக்கு இதை காட்டிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று சொல்வார்கள். ஒமா குன்னா லினஹ்ததிய லௌலா அன் ஹதானல்லாஹ், அல்லாஹ் எங்களுக்கு வழிகாட்டவில்லை என்றால் நாங்கள் வழி பெற்றிருக்க முடியாது, நேர் வழி பெற்றிருக்க முடியாது என்று அவர்கள் என்ன செய்வாங்க? குறிப்பிடுவார்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லும் பொழுது அல்ஹம்துலில்லாஹி அல்லதி வஹபலி அலல் கிபரி வ இஸ்மாஈல வ இஸ்ஹாக் இன்ன ரப்பி லசமீஉ துஆ. இவ்வளவு வயது முதிர்ந்ததற்கு பிறகும் கூட அலல் கிபர், இவ்வளவு வயசாயிடுச்சு, இந்த வயசுக்கு பிறகும் அல்லாஹ் தஆலா எனக்கு குழந்தைகளை தந்திருக்கிறான். இஸ்மாயிலையும் இஸ்ஹாக்கையும் அல்லாஹ் எனக்கு தந்திருக்கிறான் அலைஹிமுஸ்ஸலாம். இன்ன ரப்பி லசமீஉ துஆ, அல்லாஹ் துஆக்களை அங்கீகரிக்கக்கூடியவனாக இருக்கிறான். நன்றி உள்ளவர்களாக இருந்தால் நம்முடைய துஆ கபூல் ஆயிடும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நீண்ட வயசுக்கு பிறகுதான் அல்லாஹ் தஆலா குழந்தையை கொடுத்தான். நம்முடைய குருநாதர் குதுபுல் அக்தா கௌதுல் ஆலம் ரலியல்லாஹு தஆலாவுடைய வாழ்க்கையில நீங்க பாருங்க, அவங்களுக்கு குழந்தை பிறந்தது எப்போது? 50 வயசை கடந்து.
குதுபுல் ஹிந்த் அஜ்மீர் ஹாஜா மொயினுத்தீன் சிஷ்தி ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு குழந்தை பிறந்தது எப்போ? 70 வயதை கடந்து. ஆனா அல்லாஹ்வுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே அல்ல. இதை குறித்து அல் குர்ஆன் பேசும். அல்லாஹ்வுக்கு தந்தை இல்லாமலேயே ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பிறக்க வச்சானா இல்லையா? தாயும் தந்தை இல்லாமல் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை உருவாக்க வைத்தானா இல்லையா? அல்லாஹ்வுக்கு இதெல்லாம் பெரிய வயசு, வயசானதுக்கு பிறகு குழந்தையை கொடுக்குங்கிறது ஒரு பெரிய விஷயமா? அது ஒரு பெரிய விஷயம் இல்லை அப்படிங்கிறது குர்ஆன் பேசுகிறது. அப்ப நீண்ட வயது கடந்ததற்கு பிறகும் கூட குழந்தைகளை தரக்கூடியவனாக இருக்கிறான். அல்லாஹ் குழந்தையை கொடுத்திருக்கிறான். அதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னது அல்ஹம்துலில்லாஹ். வலகத் ஆத்தைனா தாவூத வ சுலைமான இல்மா. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் மகத்தான ஞானத்தை நாம் கொடுத்தோம். வகால அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஃபத்தலனா அலா கதீர் மின் இபாதிஹில் முஃமினீன். அந்த ரெண்டு பேரும் என்ன செஞ்சாங்க? அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னாங்க. உலகத்திலே வாழக்கூடிய எல்லா மோமீன்களுக்கு, அதிகமான மோமீன்களை விட நம்மை மேன்மையாக்கி வைத்தானே, எங்களை மேன்மையாக்கி வைத்த அந்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும் என்று அவர்கள் என்ன செய்தாங்க? புகழ் பாடினார்கள். சொர்க்கலோகத்திற்கு சென்றதற்கு பிறகு அந்த சொர்க்கவாதிகள் சொல்லுவார்கள், வகால் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஸதகனா வஅதா. அல்லாஹ் எங்களுக்கு என்ன வாக்களித்தானோ அந்த வாக்களிப்பை நிறைவேற்றினான், அத்தகைய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று அவங்க சொல்லுவாங்க. உலகத்தில் வாழக்கூடிய எல்லா ஜீவராசிகளும் உயிரினங்களும் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்கிறது, அல்லாஹ்வை தஹமீத் புகழ்கிறது. வ இம்மின் ஷையின் இல்லா யுஸப்பிஹு பிஹம்திஹி வலாக்கின் லா தஃப்கஹூன தஸ்பீஹஹும். எல்லா வஸ்துவுமே அல்லாஹ் தஆலாவை தஸ்பீஹ் செய்கிறது, எல்லா வஸ்துவுமே அல்லாஹ்வை தஹமீத் அல்ஹம்துலில்லாஹ் என்று புகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் உங்களால் அதை என்ன செய்ய முடியல, விளங்க முடியல, நீங்க விளங்கிக் கொள்ள முடியல என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். எனவே அல்ஹம்துலில்லாஹ் என்பது சுக்ரினுடைய வெளிப்பாடு. இதை அல்லாஹ் மிகவும் விரும்புகிறான். எனவே நம்முடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு கட்டத்திலையும் சோதனைகள் ஏற்பட்டாலும், வேதனைகள் நீங்கினாலும், வேதனைகள் ஏற்பட்டாலும், ஹைறுகள் வந்தாலும், ஷர்றுகள் வந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லக்கூடியவர்களாக இருக்கணும். ஒரு பெரிய ஷேக், பெரிய ஒரு சாலிஹான மனிதர், அவங்க இடத்துல உட்காரும் போது ஒரு நாள் கரண்ட் போயிடுச்சு. நம்ம என்ன சொல்லுவோம்? கரண்ட் போனா என்ன இல்லா அப்படிம்போம். அது ஒன்றும் தப்பு இல்லை. அவங்க அல்ஹம்துலில்லாங்கிறாங்க. எங்களுக்கு அது புதுசாக இருந்தது, என்னது அல்ஹம்துலில்லாங்கிறாங்க, கரண்ட் ஒரு ஒன்று தப்பி போனால் இன்னால் இல்லா தானே சொல்லுவோம், ஐயோ அல்ஹம்துலில்லாங்கிறாங்களே. அல்லாஹ் நமக்கு வழங்கிய எந்த ஒன்றும் ஹைரானதாக இருக்கும், அவனுக்கு சுக்குர் செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். நாம என்று அவர்கள் சொல்லி காட்டியது என்னுடைய காதிலே ஒலிக்கிறது. அப்ப எல்லா விஷயத்திலேயும் அல்ஹம்துலில்லாஹ் என்பது முந்தி இருக்கணும். குத்துபாவை துவக்குகிறோம் அல்ஹம்துலில்லாஹ், பயானை துவக்குகிறோம் அல்ஹம்துலில்லாஹ், சூரத்துல் ஃபாத்திஹாவை துவக்குகிறோம் அல்ஹம்துலில்லாஹ். ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 17 முறையாவது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஓதுறோமா இல்லையா? ஒவ்வொரு ரக்காத்திலையும் ஓதணும், குறைஞ்சது 17 தடவை ஓதணும். சுன்னத்தான தொழுகைன்னு சொன்னா இன்னும் அதிகமாக வரும். அதே மாதிரி யாராவது சோதிக்கப்பட்டிருக்கிறாங்க, ஏதோ ஒரு காலகட்டத்தில் கொடி கட்டி பறந்தவர் செல்வத்தில் இன்னைக்கு ஏழ்மையா போயிட்டாரு. அப்ப நம்ம என்ன செய்யணும்? அவரை பார்த்து அல்லாஹ் நம்ம அப்படி ஆக்கலையேன்னு அவனுக்கு சுக்குர் செய்யணும், அல்ஹம்துலில்லாஹ். ஒரு மனிதர் நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார், அல்லாஹ் அப்படி கடுமையான நோயை நமக்கு தரல, அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லணும். ஒவ்வொன்றை பார்க்கும் பொழுதும் கேட்கும் போதும் நடக்கும் போதும் அல்ஹம்துலில்லாஹ் என்று சுக்குர் செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்கணும். தமிழ்ல சொல்லுவாங்க, காலுக்கு செருப்பு இல்லை என்று வருத்தப்பட்டவன், காலுக்கு செருப்பு இல்லையே, செருப்பு வாங்குறதுக்கு வழி இல்லையே, காசு இல்லையே அப்படிங்கிற வருத்தப்பட்டவன் காலே இல்லாதவனை பார்த்ததும் எப்படி இருப்பான்? அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நமக்கு காலையாவது தந்திருக்கிறான், செருப்பு வாங்க தானே வசதி இல்லை. ஆக செருப்பு வாங்குவதற்கு வசதி இல்லாதவன் கால் இல்லாதவனை பார்க்கும் பொழுது அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்வது. கடும் நோயாலும் வறுமையாலும் பாதிக்கப்பட்டவனை பார்க்கும் பொழுது அப்படி ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம்மை ஆக்கவில்லையே என்று நன்றி சொல்வது. நாம் தூங்கி விழித்ததும் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பாதமா அமாத்தனா என்று நம்ம துவா ஓதுறோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நம்மளை ஹயாத்தாக்கிட்டான். அது ஒரு மௌத்து தானே, தூக்கங்கிறது ஒரு சிறிய மௌத்துன்னு சொல்றது. அதுலயே நிறைய பேர் மௌத்தாயிடுறாங்க, தௌபா செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லாம போயிடுது. அல்லாஹ் நம்மை தௌபாவோடு மரணிக்க செய்வானாக. அருமையான பெருமக்களே, அப்ப அல்ஹம்துலில்லாஹ் என்பதை நம்ம தூக்கத்திலிருந்து எழுந்திருக்கும் பொழுதும் பாத்ரூம் போயிட்டு வரும் பொழுது நம்ம என்ன செய்யறோம்? குஃப்ரானக அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்றோம். ஒரு மன்னிப்பை அங்க கேட்கிறோம், குஃப்ரானக். ஏன் அப்படின்னா அதுக்கு நிறைய அறிஞர்கள் எழுதுனாங்க, பாத்ரூமுக்கு போயிட்டு தானே வர்றா, குஃப்ரானக அல்லாஹ் என்னை மன்னிப்பாயாக அப்படின்னு எதுக்கு கேட்கிறோம் அப்படின்னா, ஒன்னு உன்னை புகழக்கூடிய அளவிற்கான அளவு நான் புகழல, அதனால உன்னிடத்துல மன்னிப்பு கேட்கிறேன். இன்னொன்னு முக்கியமா சொல்றாங்க, இந்த பாத்ரூம்ல இருக்கும்போது அல்லாஹ்வை புகழ முடியுமா? தஸ்பீஹ் செய்ய முடியுமா? திக்ர் செய்ய முடியுமா? முடியாது. அப்ப அந்த வாய்ப்பை இழந்ததால் அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்கிறது. இதெல்லாம் ஒரு ஆச்சரியமானது. இதுக்கு மன்னிப்பு கேட்கணுமா அப்படிலாம் கேட்கக்கூடாது. இதுக்கு எதுக்கு மன்னிப்பு? பாத்ரூம் வருது, உள்ள போறோம், இப்படிதான் நம்ம மனுஷன் சிந்திக்கிறான் ஒவ்வொரு கட்டத்திலையும்.
பாத்ரூம் வந்துச்சு, உள்ள போறோம், அந்த நேரத்தை தஸ்பீஹ் செய்ய முடியாது, தஹ்மீத் செய்ய முடியாது. அந்த நேரத்தை நம்ம இழக்கிறோமா இல்லையா? அந்த இழந்ததுக்காக குஃப்ரானக், அல்லாஹ் உன்னை தஹ்மீது செய்ய வாய்ப்பை நான் இழந்ததால் அதற்காக உன்னிடத்தில் நான் மன்னிப்பு தேடுகிறேன். அல்ஹம்துலில்லாஹில்லதி அதஹப அனியல் அதா வ ஆஃபானி. இப்போ பாமா சாப்பிட்றோம், குடிக்கிறோம், இந்த சாப்பிட்ட சாப்பாடு வெளியில போகலைன்னா, குடித்த பானம் நம்மை விட்டு வெளியேறவில்லை என்றால் எவ்வளவு பெரிய சங்கடம் யோசிச்சு பாருங்க. சாப்பாடு ஒரு நல்ல சாப்பாடா இருக்க, நல்லா இருக்கே அப்படின்னு என்ன செஞ்சோம்? எதையாவது ஒரு ஹோட்டலுக்கு இருந்தா நிறைய வகை வகையான உணவுகள் வருது, வந்துடுச்சு, சாப்பிட்டோம். ஒரு 200 ரூபாய்க்கு வாங்கி சாப்பிட்டோம். சாப்பிட்ட உணவு அது வெளியேறல, மலமாக வெளியேறணும். பாருங்க, நம்ம உணவை எப்படி வெளியேற்றுறோம்? மலமாக அசிங்கமாக வெளியேற்றுகிறோம். அந்த அசிங்கம் வெளியேறவில்லை என்றால் என்ன செய்யணும்? ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், 2 லட்சம் செலவாகும் இல்லையா? குடித்த பானம், ஏதோ ஒரு சர்பத்தை குடிக்கிறோம், 10 ரூபா, 15 ரூபா, ஃப்ரெஷ் ஜூஸ் 100 ரூபா, அது வெளியேறவில்லை என்றால் என்ன நடக்கும்? லட்சக்கணக்கான ரூபாயை மருத்துவர்களுக்கு கொடுக்க வேண்டியது ஏற்படுகிறது. இப்படி அதற்காக நாம் அல்ஹம்துலில்லாஹ் சொன்னோமா இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு நிலையில் நம்மை ஆக்காமல், நான் சாப்பிட்ட சாப்பாடு செரிமானமாகி, நாம் குடித்த குடிப்பு செரிமானமாகி, அது வரவேண்டிய வழியிலே வெளியேறிய போது அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் இவ்வளவு பெரிய ஆஃபியத்தை தந்ததற்கு நாம் என்ன செய்யறோம்? அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறோம். கண்ணை தந்ததற்கு நாம் என்ன செய்யறோம்? அல்லாஹ் நமக்கு கண்களை தந்திருக்கிறார், ஒவ்வொரு உறுப்புகளும் இயங்குவதற்கான வாய்ப்பை தந்திருக்கிறான். அலம் நஜ்அல் லஹு ஐனைன், அவர்களுக்கு நாம் 2 கண்களை கொடுக்கவில்லையா என்று கேட்கிறான். இந்த கண்ணினுடைய பாக்கியம் எப்படி? பார்வையற்றவர்களிடத்தில் கேட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு. வேற ஒண்ணும் இல்லை, ஒரு மணி நேரம் கண்ணை பொத்திக்கிட்டு பஜார்ல நம்ம சுத்தணும், முடியுமா? யோசிச்சு பாருங்க. அங்க முட்டி இங்க முட்டி அவன் திட்டி கண்ணை திறந்துட்டு போறான் அப்படிமா. அப்ப அந்த பார்வை ஒரு மணி நேரம் பார்வை இல்லாமல் இருப்பது எவ்வளவு பெரிய தங்கடம், இது எவ்வளவு பெரிய தந்திருக்கக்கூடிய அந்த பார்வை என்பது எவ்வளவு பெரிய நியாமத். அலம் நஜ்அல் லஹு ஐனைன் வலிசானன் வ ஷஃபத்தைன், அவனுக்கு நாவையும் 2 உதடுகளையும் நாம் கொடுக்கவில்லையா? அப்ப அதெல்லாம் சுக்ர் செய்ய வேண்டாமா அல்லாஹ் கேட்கிறான். எனக்கு நன்றி செலுத்துடா, என்னை நன்றியோடு நீ பார், ஒவ்வொரு உனக்கு வழங்கி இருக்கக்கூடிய நியாமத்துக்களை நீ நன்றியோடு எண்ணிப்பார் என்கிறான். கேட்கும் தன்மையை தந்திருக்கிறான், பார்க்கும் தன்மையை தந்திருக்கிறான். வஜஅல லக்கும் ஸம்அ வல் அப்ஸார வல் அஃபீதா லஅல்லக்கும் தஷ்குரூன். இவையெல்லாம் எதுக்காக நான் உங்களுக்கு தந்திருக்கிறேன்? கேள்வியை, பார்வையை, இதயத்தால் சிந்திக்கும் தன்மையை நீங்கெல்லாம் நன்றி பாராட்டணுங்கிறதுக்காகத்தான் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அருமையான பெருமக்களே, இப்படி நிறைய ஆயத்துக்களை அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகிறான். இந்த சமூகத்திற்கு அவன் வழங்கி இருக்கக்கூடிய நியாமத்துக்களை, ரஹமத்துக்களை.
அல்லாஹ் வழங்கி கொண்டே கூறிக்கொண்டே இருக்கிறான். நீங்க எந்த பகுதி எடுத்தாலும் அல்லாஹ்வுடைய நியாமத்து அதில் வெளிப்படும். அம்மா பிநியாமத்தி ரப்பிக ஃபஹத்திஸ், அல்லாஹ் உங்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய அந்த நியாமத்தை நீங்க சொல்லி காட்டுங்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஒரு நீண்ட வரலாறு புகாரியிலும் இடம்பெறுகிறது, சுருக்கமா பிரபல்யமான வரலாறு தான். ஒரு மலக்கு 3 பேரை சோதிக்கிறதுக்கு வந்தாங்க. ஒருத்தன் யாருன்னு கேட்டா மொட்டை தலை, அவனுக்கு முடியே தலையில முளைக்காது. அவன்கிட்ட வந்து என்னப்பா உனக்கு ஏதாவது ஆசை இருக்கா? ஆமா ஆசை இருக்கு. என்ன? கரு கருண்டு முடி வளரணும். கரு கருண்டு என்ன செய்யணும்? உனக்கு முடி வளரணும், அதான் எனக்கு ஆசை. எப்ப பார்த்தாலும் மொட்டை மொட்டை மொட்டைன்னு கூப்பிடுறானுவோம். நம்ம ஊர்ல எல்லாம் மொட்டை அடிச்சுட்டு வந்தா முன்னால எச்சி வச்சு அடிப்பாங்க பசங்கள்லாம். நம்ம சின்ன வயசா இருக்கும்போது நம்மளாம் அது வாங்கி இருக்கிறோம். சரி, அது ஒரு விளையாட்டு, அது ஒரு சிறு வயசு அந்த காலம். உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ அது இல்லை. இந்த இப்போ மாதிரி பிள்ளைகள் அதெல்லாம் செய்யறதுக்கு டைம் இல்லை. அந்த மாதிரி பிள்ளைகளுக்கு போனை விட்டு வெளியில வர முடியல. அதெல்லாம் ஒரு விளையாட்டு. எச்சில் என்பது ஷிஃபாங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது செஞ்சது ஒண்ணு ஒரு பெரிய பாவமான காரியமா? எச்சில்னா அசிங்கமா நினைக்கிறோம், ஆனா அது ஷிஃபாங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரீக்குல் முஃமினி ஷிஃபாஉன். நம்ம ஆபாக்கள் இது முன்னால செஞ்சதெல்லாம் ஒரு விளையாட்டாக இருந்தாலும் அது இபாதத்தாம் ஹைரானதும் தான் இருக்கும். அருமையானவர்கள், இன்றைக்கு அந்த மாதிரி காரியங்கள்லாம் கிடையாது. என்ன நடக்குது? அந்த போனை விட்டு வெளியில வர முடியல பிள்ளைகளால. அதுலயே இருக்கிறான், கூட்டம் கூட்டமா அங்கே உட்காந்துருக்கிறான், அங்கே உட்காந்துருக்கிறான். வெளியில சைக்கிளை சுத்தி வைக்கிறது, அங்கே உட்காந்து அதை நோண்டிக்கிட்டு இதை நோண்டிக்கிட்டே உட்காந்துட்டு எங்க பார்த்தாலும் பசங்க சேர்ந்து சேர்ந்து ஆளுக்கு ஒரு போனை வச்சுட்டு இருக்கிறான் மொபைலை. அப்போ ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த மலக்கை இறக்குறான் அவரை சோதிக்கிறதுக்கு. உனக்கு என்னப்பா விருப்பம்? இந்த மொட்டையா இருக்குப்பா, அவ்வளவு பேரும் அவனை கூட்டிருப்பான்ல, எல்லாம் மொட்டை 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 பையன் அப்படின்லாம் சொல்லுவான். இது கேவலமா இருக்கு, எனக்கு முடி வளரணும். வேற உனக்கு என்ன பொருள்? ஆடு மாடு ஒட்டகம், எனக்கு ஒட்டகம் வேணும் அப்படின்னா அல்லாஹ் பரக்கச் செய்யணும்னு சொல்லி ஒரு ஒட்டகத்தையும் கொடுத்து அவர் தடையை விட்டாரு. கரு கருண்டு முடி வளர்ந்துட்டு. நமக்கு எத்தனை பேருக்கு முடி வளர்றதுக்கு அதை காய்ச்சினா இதை காய்ச்சினா வழுக்க போயிடும்னு சொல்லி என்னெல்லாமோ சொல்றான். இப்போ யூடியூப்ல அதுல இதுல இதெல்லாம் போடுறான். அவ்வளோதையும் செஞ்சு இருக்கிற முடியும் காண போயிட்டு நிறைய பேருக்கு. நான் செஞ்சேன் அது நல்லா இருக்குன்னு பார்த்தோம், அதனால இருக்கிறதோட அல்ஹம்துலில்லாஹ் இப்படியே இருந்துட்டு போறது பெரிய பெட்டர். சரி ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். இன்னொருவர் யாருன்னு கேட்டா ஒரு குஷ்டரோகியா இருந்தார். அவர்கிட்ட போனார், உனக்கு என்னப்பா விருப்பம்? எனக்கு இந்த குஷ்டம் நீங்கணும். சரி, இந்த ஆடு மாடு ஒட்டகத்துல உனக்கு ஏதாவது பிரியம் இருக்குதா? ஆமா இருக்குது. என்ன அப்படின்னா மாடுன்றார். அவர் ஒரு மாட்டை கொடுத்து அல்லாஹ் பரக்கத் செய்வானார். அவருக்கு ஒட்டகத்தை கொடுத்தாரு, இவருக்கு மாட்டை கொடுத்தார். மூணாவது ஒருத்தர் இருந்தார், கண் பார்வை தெரியாதவர். உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்ட போது எனக்கு கண் பார்வை கிடைக்கணும் அப்படின்னு அவர் கேட்கிறார். சரி, வேற ஏதாவது உனக்கு ஆசை இருக்கா? எனக்கு ஒரு ஆடு. அவர் கேட்கிற ஆடு மாடு ஒட்டகம் சுருங்குகிற டைம் இல்லைங்கிறதுனால ஆடு, ஒரு ஆட்டையும் கொடுத்து அல்லாஹ் பரக்கத் செய்வானாக. எல்லாம் முடிஞ்சது. இப்போ மொட்டை போயிடுச்சு, குஷ்டரோகம் போயிடுச்சு, பார்வையற்ற தன்மை போயிடுச்சு, ஆடு மாடு ஒட்டகத்துல பரக்கத்தாயிடுச்சு, எல்லாம் வச்சிருக்கிறாங்க.
இப்போ கொஞ்ச நாள் போன பிறகு அவர் திருப்பி வர்றார். இந்த அப்பா ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் உனக்கு உன் மொட்டை தலையை மாத்தி நல்ல கருகருன்னு முடியை வளர வச்சிருக்கிறான். நிறைய ஒட்டகங்களை அல்லாஹ் நிறைய குட்டி போட்டு குட்டி போட்டு அது ஒரு பெரிய மந்தையா இருக்கு, பரக்கத்தை தந்திருக்கிறான். ஏதாவது ஒரு ஒட்டகம் தாவும்பா அப்படிங்கும்போது, என்ன இது நான் பரம்பரையா சம்பாதிச்சது, நான் எப்ப மொட்டை தலையா இருந்தேன்? அவன் பேசுறான், அந்த கெத்தா பேசுறான், நான் எப்ப மொட்டை தலையா இருந்தேன், எனக்கு நான் அருமையான முடி, எனக்கு காலங்காலம் எல்லாம் நான் என்ன செய்ய, நான் உழைச்சி இதை பெருசாக்குனேன் அப்படிங்கிறான். அப்படியா, ஹே, நீ ஏற்கனவே பரம்பரைன்னு சொல்ற இல்லையா, நீ ஏற்கனவே எப்படி இருந்தியோ அப்படியே ஏறி என்று சொல்லிட்டு போயிட்டார். முடியெல்லாம் முறிந்து போச்சு, பழைய மொட்டை வந்துட்டு ஒரு ஒட்டகத்தையும் காணோம், எல்லாம் போயிடுச்சு, ஏழ்மையா போயிட்டான். ரெண்டாவது மாடு, அவன் மாடு கொடுக்கப்பட்டவன் வந்தான், குஷ்டரோகி. அவனும் அதே மாதிரி சொன்னான், சுக்குர் இல்லை, அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லணுமா இல்லையா? அவனும் சொல்லல. அதெல்லாம் நான் எப்ப குஷ்டரோகமா இருந்தேன், நான் நல்ல ஆரோக்கியம் புஷ்டியா இருக்கேன், இதெல்லாம் எனக்கு எப்போ உள்ள பணம், இப்போ உள்ள வந்த பணமா, அது காலமெல்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவனும் பேசினான். உடனே அல்லாஹ் பழைய நிலைமையில் ஆக்குவான். குஷ்டரோகம் வந்துருச்சு, மாடு எல்லாம் மறந்து போச்சு, மறைஞ்சு போச்சு. இனி ஆடு, பார்வையற்றவர் வந்த உடனே, இந்த என்னப்பா அல்லாஹ் உனக்கு பார்வையை தந்தானே, இந்த ஆட்டிலே இவ்வளவு பெரிய வசதி ஞாபகத்துகளை தந்திருக்கிறானே, ஒரு ஆடு தாப்பா அப்படிங்கும்போது அல்லாஹ்வினுடைய பெயரால் கேட்கிறேன், ஒரு ஆடுத்தா. அப்பா அவன் சொன்னான், ஆமா நான் பார்வையற்றிருந்தேன், அல்லாஹ் ரப்பு எனக்கு என்ன செஞ்சான், பார்வையை தந்தான், அன்னைக்கு ஆட்டு பெரிய மந்தைக்கு நான் சொந்தக்காரனா இருக்கிறேன். ஒரு ஆடு என்ன, உங்களுக்கு எத்தனை ஆடு வேணுமோ அவ்வளவு எடுத்துட்டு போங்க நீங்க. அது பார்வையற்றவன் தான் சொல்றான், பார்த்துக்கிட்டு இருந்தவன் சொல்ல முடியல பாருங்க. அப்ப பார்வைங்கிறது எவ்வளவு பெரிய நியாமத். அவன் சொல்றான், அந்த பார்வையற்றவனை எடுத்துட்டு போ. அப்ப அவங்க சொன்னாங்க, அல்லாஹ் உன்னுடைய இதுல பரக்கச் செய்வானாக, துஆ செஞ்சுட்டு போனாங்க. அது இன்னும் பலுகி பெருகிடுச்சு. அப்ப ஒன்று நமக்கு கிடைக்கப்பெற்றால், ஒரு நியாமத்து நமக்கு கிடைச்சா நம்ம சுக்குர் செய்யக்கூடியவனா இருக்கணும், அதை பகிரணும், மக்களுக்கு கொடுக்கணும், குடும்பத்துக்கு உதவணும். அதன் மூலமாகத்தான் அது சுக்குரினுடைய வெளிப்பாடு. நாம தான் அமர்த்தி வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. சையதுனா முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை ஒரு நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைக்கிறாங்க. அழைச்சு சொன்னாங்க, யா முஆத் வல்லாஹி இன்னி லஉஹிப்புக், முஆதே உங்களை நான் ரொம்ப நேசிக்கிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசத்தை அல்லாஹ் நமக்கு தருவானாக. இன்னி லஉஹிப்புக், நான் உங்களை அதிகம் நேசிக்கிறேன். ஃபலா ததஅ துபர குல்லி ஸலாத்தின் அன் தகூல், நீங்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு இதை சொல்றதை நீங்க விட்டுறாதீங்க. அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக், உன்னை நினைவு கூறுவது, உனக்கு நன்றி பாராட்டுவது, உன்னை அழகான முறையிலே வணங்குவது, இதற்காக நீ எனக்கு தௌஃபீக் செய், எனக்கு உதவி செய் என்பதை நீங்க ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு நீங்க கேளுங்க என்று சையதுனா முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு கண்மணியா பொன்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வசியத்து செய்கிறாங்க. அருமையான பெருமக்களே, அப்போ நாம் ஷாக்கிர்களாக இருக்கணும். அல்லாஹ் தஆலா மனித சமூகத்தை பலவிதமா பிரிக்கிறான். ஒரு கட்டத்தில் ரெண்டா பிரிக்கிறான். சில சமயம் மனித சமூகத்தை இந்த அறிஞர்கள் நான்காக பிரிப்பாங்க, ஆறாக பிரிப்பாங்க. அது ஒவ்வொரு திட்டத்தினுடைய அடிப்படையில். அவங்க ரெண்டா பிரிச்சிருக்கிறாங்க, நீங்க என்ன நாலா பிரிக்கிறீங்கன்னு கேட்கக்கூடாது. அவங்க ரெண்டா பிரித்தது இந்த அடிப்படையில், நான்காக பிரித்தது இந்த அடிப்படையில், ஆறாக பிரித்தது இந்த அடிப்படையில், பத்தாக பிரித்தது இந்த அடிப்படையில். இப்பதான் இன்னைக்கு கேள்விகள்லாம் நிறைய இப்போ வந்துறதுனால இதை சொல்லிக்கிறேன். அவங்க நாலு தானே சொன்னாங்க, நீங்க ரெண்டுன்னு சொல்றீங்களே அப்படின்ட்டு. அட ரெண்டுன்னா இந்த நிலையில ரெண்டு, அந்த நிலையில நாலு, அந்த நிலையில ஆறு, ஒவ்வொன்றுக்கும் ஒரு மக்காம் இருக்கு. அப்ப அந்த அடிப்படையில இங்க என்ன செய்யறாங்க இந்த முஃபஸ்ஸிரீன்கள், இதை ரெண்டா பிரிக்கிறாங்க. இம்மா ஷாக்கிரம் வ இம்மா கஃபூரா. மனிதன் எப்படி இருக்கிறான்? ஒன்று நன்றி பாராட்டக்கூடியவனாக இருப்பான், அல்லது நன்றி மறுப்பாளனாக இருப்பான். எனவே நீங்கள் எல்லாம் நன்றி பாராட்டக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் தாலா நமக்கு வலியுறுத்துகிறான். கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அதே போன்று நம்முடைய இமாம்கள் எல்லாம் வலியுறுத்துகிறார்கள். அருமையான பெருமக்களே, சுவனத்திலே வாழக்கூடிய அந்த மக்களினுடைய பெரும்பாலான வார்த்தைகள் சலாமும் அல்லாஹ்வை புகழுவதுமாகத்தான் இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் என்றே சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. நாம் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி அங்கு வேறு வணக்கங்கள் இல்லை, வேறு வணக்க வழிபாடுகள் கிடையாது. எனவே இப்படிப்பட்ட சுக்குர் செய்யக்கூடியவர்களில் நம்மை நாம் ஆளாக்கிக் கொள்ளணும். அதுக்கு முயற்சி செய்யணும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வான், அது ஒரு பக்கம் இருக்குது. அல்லாஹ்விட்ட தௌஃபீக்கை வாங்கணும். இறைவா எனக்கு தௌஃபீக் செய், உன்னை புகழ்வதற்கு எனக்கு தௌஃபீக் செய் அப்படின்னு என்ன செய்யணும்? அல்லாஹ்ட்ட கேட்கணும். என்னுடைய நியாமத்தை, எனக்கு வழங்கி இருக்கக்கூடிய நியாமத்துக்கள் அருட்கொடைகளை ஹைரான வழியில் செலவழிப்பதற்கு தௌஃபீக் செய். எனக்கு வழங்கி இருக்கக்கூடிய நேரத்தை ஹைரான வழியில் செலவழிப்பதற்கு தௌஃபீக் செய். என்னுடைய உடல் ஆரோக்கியத்தை நல்ல முறையில் செயல்படுத்துவதற்கு தௌஃபீக் செய். மக்களுக்கு ஹைரான விஷயங்களிலே நான் செயல்படுவதற்கு எனக்கு தௌஃபீக் செய். நமக்கு பதவி தந்திருக்கிறானா, அதிகாரம் தந்திருக்கிறானா, அவைகள் எல்லாம் ஹைரான வழியிலே செலவு செய்வதற்கு உபயோகிப்பதற்கு அல்லாஹ்விடத்தில் தௌஃபீக்கை கேட்கணும். ஆனா நாமும் முயற்சிக்கணும். சும்மா வாயளவில் கேட்கறதுனால இது பிரயோஜனமாக இருக்காது என்பதை இந்த நேரத்தில் நாம் கூறிக்கொண்டு, எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்மை தௌஃபீக் உடையவர்களாக, குறிப்பாக அவனுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக ஆக்கி அருள்பாலிப்பானாக. நன்றி மறந்தவர்களில் அல்லாஹ் நம்மை ஆக்காமல் நம்மை பாதுகாப்பானாக. காலமெல்லாம் அவனுக்கு சுக்குர் செய்யக்கூடியவர்களாக என்னையும் உங்களையும் நம்மை சார்ந்தவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள்பாலிப்பானாக. பிஹக்கி ஹபீபிஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அருளையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாத்தையும் பெறுவோமாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.